கடவுள் ஒரு நாள் உலகை காண தனியே வந்தாராம். கண்ணில் கண்ட மனிதரை எல்லாம் நலமா என்றானாம். அவனெல்லாம் கடவுளே எனக்கு அதை கொடு, இறைவா எனக்கு இதை கொடு, இப்படி மனிதர்கள் எதையாவது ஓயாமல் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். இரவாக பகலாக ஓயாமல் இரவு பகலாக கடுப்பாகி போனார் கடவுள். மனித தொல்லையில்லா இடம் ஒன்றிற்கு போக முடிவெடுத்தார். இப்படியா இவர்கள் அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். யார் யாரிடமோ போய் யோசனை கேட்டார். எப்படி எப்படியெல்லாமோ யோசனை சொன்னார்கள். இமயமலை பனிமலைக்குள் போய்விடுங்கள், அங்கே யாரும் வரமாட்டார்கள். அங்கேயும் வந்து விடுகிறார்களே கண்ட கண்ட கழிசடை பதர்கள். நிலாவுக்கு நகருங்கள், அங்கேயும் பட்டா போட்டு கொண்டு இருக்கிறார்களே இந்த மனித பதர்கள். வடதென் துருவங்களுக்கு போய்விடுங்கள், அங்கேயும் ஆய்வு அது இதுன்னு துருவி துருவி ஆராய்வு என்ற பெயரிலே வந்து விடுகிறார்களே. கடைசியாக அடர் காட்டுக்குள் தவம் இருந்த ஒரு ஞானியை அணுகிய போது அந்த கடவுளிடம் அவர் சொன்னார், என்ன கடவுளே, மனிதர்கள் கண்டுகொள்ளாத கண்டுபிடிக்க முடியாத ஒரு இடத்துக்கு தானே நீங்க போகணும், அதுக்கு ஒரே ஒரு இடம்தான் இருக்குது, அங்கு நீங்கள் முயற்சிக்கலாமே. சொல்லுங்கள் சொல்லுங்கள், அதை தான் நான் தேடிக்கொண்டு இருக்கிறேன், இந்த மனிதர்கள் என்னை ரொம்ப தொந்தரவு செய்கிறார்கள். சொன்னார் அவர், மனித மனங்கள் அங்கே போங்கள், மனித மனங்களுக்குள்ளே போங்கள், அங்கேதான் இந்த மனித தொந்தரவு எதுவுமே இருக்காது. என்ன இந்த மனித மனமோ உண்மையான அன்பை காயப்படுத்துவதும் போலியான அன்பை விழுந்து விழுந்து கவனிப்பதும் தான் இந்த மனித மனம். மாறுபாடுகள் கொண்டன மனித மனங்கள். விருப்பம் இருந்தால் ஆயிரம் வழிகள், இல்லை என்றால் ஆயிரம் காரணங்கள். இது வி. சீதாராமனின் வரிகள். மனம் ஒரு குரங்கு, மனித மனம் ஒரு குரங்கு. அதை தாவ விட்டால், தப்பி ஓடவிட்டால் பாவத்தில் நம்மை ஏற்றிவிடும், அது பாசத்தில் தள்ளிவிடும். அடித்தாலும் அணைத்தாலும் வழிக்கு வராது, அப்படியே விட்டு விட்டால் முடிவும் இராது. நயத்தாலும் பயத்தாலும் அடங்கி விடாது, நமக்குள்ளே இருந்து கொண்டு நன்மை தராது. மனம் ஒரு குரங்கு, மனித மனம் ஒரு குரங்கு. வெள்ளிப்பணம் கண்டு வாலாட்டம் போடும், கள்ளத்தனம் செய்து வெறியாட்டம் ஆடும், கள்ளை பாலாக்கி களியாட்டம் போடும், கடவுள் இருப்பதை கருதாமல் ஓடும் இந்த மனம் ஒரு குரங்கு. இங்கே இந்த உலகிலே எல்லா மனிதரும் ஒரு வகையில் மன நோயாளிதான். சிலர் கிழிந்த சட்டையுடன், சிலர் கிழிந்த இதயத்துடன்.